இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கரிகால் பெருவளத்தான் சேரன் செங்குட்டுவன் பாண்டியன் நெடுஞ்செழியன் போராடினான், ஆரிய படையை விரட்டி அடித்தான் என்று சொல்லுகிறோம். ராஜராஜன் போராடினான், ராஜேந்திர சோழன் வடநாட்டிலே கங்கை வரை சென்று படையெடுத்து வெற்றி கண்டான், கடாரத்தை வெற்றி கொண்டான், கம்பூச்சியாவை கைப்பற்றினான். அது ஆயிரமாவது ஆண்டு விழா இப்பொழுது கொண்டாடப்படுகிறது. ராஜேந்திர சோழன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கரிகாலனும் சேரனும் செங்குட்டுவனும் பாண்டியன் நெடுஞ்செழியனும் வீரனாக இருந்தது பொய்யல்ல, உண்மை என்பதை நிலைநாட்டியவர்கள் தான் ராஜராஜனும் ராஜேந்திர சோழனும். ராஜராஜனும் ராஜேந்திர சோழனும் வீரனாக இருந்தது பொய்யல்ல, கற்பனை அல்ல, கதை அல்ல, உண்மை என்பதை நிலைநாட்டியவர் தான் தமிழீழ தேசிய தலைவர். சும்மா அல்ல, யாரோ மாயாஜாலம் செய்து வருவதல்ல. அப்படிப்பட்ட ஒரு வீர மரபுடைய இனம், மொழியை உயிராக கருதக்கூடிய இனம். அந்த மொழி எங்களுக்கு உயிர் என்கிறோம். அந்த மொழி எங்களுக்கு என்னென்ன தருகிறது என்று பாவேந்தர் பாடினார். தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், தமிழ் எங்கள் இளமைக்கு பால், தமிழ் எங்கள் புகழ்மிக்க புலவர்க்கு வேல், தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர், தமிழ் எங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர், தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல் என்று, தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய் என்று இந்த தமிழை இவ்வளவாக பேசி கடைசியில் தமிழ் எங்கள் வளமிக்க உளமுற்ற தீ சுடர் எரிந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு மொழியை புகழ்வதற்காக சொல்வதல்ல, உண்மை.